கடலூரில் பாமக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் எம்.சி.சம்பத் வாக்கு சேகரித்த போது அவரின் வாகனத்தை மறித்து அதிமுக தொண்டர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மக்களவைத் தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் கோவிந்தசாமியை ஆதரித்து அமைச்சர் எம்.சி.சம்பத் சிங்கிரிக்குடி என்ற கிராமத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அதிமுக தொண்டர்கள் சிலர் அமைச்சரின் வாகனத்தை மறித்தனர். கொடுத்த வாக்குறுதிகளை அமைச்சர் நிறைவேற்றவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து காவலர்கள் அவர்களை அப்புறப்படுத்தினர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே நூறு கிலோ ஆபரண தங்க நகைகளை எடுத்து வந்த வாகனத்தை சிறைபிடித்த தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் வாகனத்தில் உள்ள நகைகள் மற்றும் அதற்கான ஆவணங்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காரிப்பட்டி சுங்கச்சாவடி அருகே தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் வாகன தணிக்கை மேற்கொண்டு வந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த வேன் ஒன்றை நிறுத்தி சோதனை செய்தனர். வேனுக்குள் தங்க நகைகள் இருப்பதாகவும் கும்பகோணத்திலிருந்து சேலத்தில் உள்ள தனியார் நகை கடைக்கு கொண்டு செல்வதாகவும் வேனில் இருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். வேனில் சுமார் நூறு கிலோ அளவிற்கு தங்க நகைகள் இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அந்த நகைகள் குறித்தும் அதற்கான ஆவணங்கள் குறித்தும் விசாரணை மேற்கொள்வதற்காக அந்த வேன் ஏற்காடு சட்டமன்ற தேர்தல் அதிகாரி மணிமேகலை வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதனையடுத்து தேர்தல் அதிகாரிகளும் வருமான வரித்துறை அதிகாரிகளும் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். மதசார்பற்ற அரசியலுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக மதசார்பு வெறுப்பு அரசியலுக்கு எதிரான மாற்றுத்திறனாளிகளின் ஒருங்கிணைப்பு குழு அறிவித்துள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த இக்குழுவினர் வாக்களிப்பதில் மட்டுமல்லாது வாக்கு சேகரிப்பதிலும் தாங்கள் ஈடுபடப் போவதாக கூறினர். மக்களை நேரடியாக சந்தித்து பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் மதசார்புள்ள பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டாம் என தாங்கள் வலியுறுத்தப் போவதாகவும் அவர்கள் கூறினர். மேலும் மாற்றுத்திறனாளிகளை தெய்வ பிறவிகள் என கூறும் பாஜக தலைமையிலான மத்திய அரசு மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் உபகரணங்களுக்கு அதிக வரி விதித்துள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.